தொகுதி மறுசீராய்வு, ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு கண்டனம் தெரிவிக்கும் தீர்மானம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அதில் மாநில அரசுகள் சாதிவாரி கணக்காய்வு, அதாவது கேஸ்ட் சர்வே நடத்த வேண்டியதில்லை என்றும் சொல்வது ஒன்றிய பாஜக அரசின் ஏமாற்று வேலையன்றி வேறென்ன? அனைத்து சமுதாய மக்களின் சமூக, கல்வி, பொருளாதார சூழல் குறித்த தெளிவான பார்வை இல்லாத கணக்கெடுப்பை எந்த சூழலிலும் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்கவே ஏற்காது. இடஒதுக்கீட்டுக்கு கேடு விளைவிக்கும் இதுபோன்ற அரசியல் சித்து விளையாட்டில் ஈடுபடும் ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்ற தொகுதிகள் மறுசீராய்வு என்ற பெயரில் தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவத்திலும் அநீதி இழைக்க முயல்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று திட்டமிடுவதன் மூலம் ஜனநாயகமே கேள்விக்குறியாகும் நிலை உருவாகி உள்ளது. ஒன்றிய பாஜக அரசின் இத்தகைய எதேச்சதிகார போக்கை தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கான பதிலடியை தென்னிந்திய மக்கள், குறிப்பாக தமிழக மக்கள் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு வலுவாக தருவார்கள் என்பதையும் எச்சரிக்கையாக தவெகவின் இச்செயற்குழு தெரிவித்துக் கொள்கிறது.